அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம நம்ம நடக்கிறது நடைப்பயிற்சி எட்டு எட்டு போட்டு நடக்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். எட்டு நம்ம போட்டு அதில் வந்து நம்ம எட்டு வடிவத்தில் நடக்கும்பொழுது அது வந்து நமக்கு உடம்பில் உள்ள அனைத்து உறுப்புகளும் சுறுசுறுப்பாக வச்சுக்கணும். எல்லா உறுப்புமே அசைவுத்தன்மை கொடுக்கும். அதாவது உடம்பை நம்ம ஒரு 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 சில உறுப்பை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. கை கால் நான் நடக்கிறேனே கையை நீட்டனே அப்படிங்கும்போது மற்ற உறுப்புகள் உடம்பில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்குமே நமக்கு அசைவு கொடுக்கணும். அதுக்கு வந்து இந்த எட்டு தான் சரியான வழி. எட்டு வந்து ஒரு ஃபுல்ஃபில் நம்பர் சொல்லலாம். அதாவது எட்டு எட்டுலேருந்து நான் ஒன்றுலேருந்து பத்து வரலும் நம்ம எட்டை கொண்டு வந்துடலாம். ஒரு முழுமையான ஒரு எண் அந்த எட்டு. எட்டு இந்த நடைப்பயிற்சி வந்து சித்தர்கள் வழிவகுத்த ஒரு நடைப்பயிற்சி, ரொம்ப அருமையான நடைப்பயிற்சி. நடப்பதுனாலும் நன்மை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம நடக்கணும். டெய்லி ஒரு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாக நடக்கணும், இல்லை ஒரு மணி நேரம் நடக்கணும்னு சொல்லுவாங்க. நமக்கு முக்கால்வாசி இந்த நான் இந்த பதிவு போடுறது லேடிஸ்க்காக தான். பெண்கள் வந்து அதிகமாக நடக்கிறது கிடையாது. வீட்டு வேலையை செய்கிறவங்க வீட்லேயே பார்த்துட்டு நான் நடக்கிறேன், நான் அந்த அடுப்படிக்கு நடக்கிறேன், ஹாலுக்கு நடக்கிறேன், இதுவே போதும் அப்படின்வாங்க. அப்படியெல்லாம் இருக்க வந்து அது சரியாக வராது. நம்ம நடக்கணும்னு தனியாக நம்ம நடைப்பயிற்சின்னு ஒரு அரை மணி நேரம் பண்ணணும். அவங்களால வந்து வாக்கிங் அப்படின்னும்போது அரை மணி நேரம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக நடக்கிறது. நம்ம வீட்டுக்குள்ளேயே அவங்க எட்டு போட்டு நடக்கலாம். ரெண்டு சேரை போட்டு ரெண்டு சேரையும் நம்ம ரெண்டு ரெண்டு ஒரு மூ ஜீரோ பூஜ்ஜியம் மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம இப்படி சுற்றி சுற்றி வரலாம். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை நம்ம மொட்டை மாடியில் போய் ஒரு எட்டு போட்டு அதில் நம்ம நட நடக்கலாம். இல்லைன்னா நம்ம இப்போ கீழே தரையில் இருந்தால் கூட நம்ம நடக்கலாம். ஆனால் செப்பல் போடாமல் நடக்கணும். அதுதான் இதனுடைய இது. ஏன்னா இது அக்குபஞ்சருக்கும் இதுக்கு ரொம்ப வந்து இது எட்டுக்கு சொல்லுவாங்க. அதனால் செருப்பு இல்லாமல் தான் நடக்கணும். இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சி இப்போ எல்லா பார்க்லேயுமே எட்டு போட்டு வச்சே இருப்பாங்க. அது சில இதுலலாம் தான் அழகாக அதுக்கு ஒரு ஒரு சின்ன ப ஒரு வழி மாதிரி பண்ணி அழகாக எட்டு போட்டிருப்பாங்க. நிறைய இதில் நீங்கள் பார்க்கலாம். ஜிம்மில் கூட ஒரு கடைசியில் எக்ஸசைஸ்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் எட்டு போட்டுட்டு போக சொல்லுவாங்க. எட்டு போடுறதன் மூலமாக அவ்வளோ வந்து நமக்கு உடலுடைய புத்துணர்ச்சி எல்லா உறுப்புமே ஆக்டிவேட் ஆகும் இந்த எட்டு. அதான் அந்த எட்டு போட சொல்கிறது. இந்த எட்டை வந்து நம்ம இப்போ இந்த இந்த கணக்கு வச்சு அந்த கணக்கு வச்சு தான் போடணும்னு கிடையாது. அந்த அளவுக்கு போடலைன்னா கூட நம்ம சாதாரணமாக எட்டு சின்ன நம்ம சின்ன எட்டாக போடலாம், பெரிய எட்டு வேணாம். அதாவது ப பன்னெண்டு அல்லது பத்து அடி பத்து அடி நீளம் வச்சுக்கோங்க, ஐந்து அடி அகலம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சு நீங்கள் எட்டு போடலாம். பத்து நீளமும் ஐந்து அகலமும். இது எப்படின்னா இது வந்து வடக்கு தெற்காக தான் நம்ம போடணுமே தவிர கிழக்கு மேற்காக எட்டு போடக்கூடாது. வடக்கு தெற்காக போடணும். வடக்கு தெற்காக மொதல் எட்டு ஒரு ரவுண்டு ஒரு ப பத்து வாட்டி சுற்றிட்டு அதுக்கப்புறம் தெற்கு வடக்காக ஒரு பத்து தடவை சுற்றலாம். ஃபஸ்ட்டு கிளாக் வைஸ் அப்புறம் ஆண்டி கிளாக் வைஸ் அப்படி சொல்லலாம். அப்படி சுற்றலாம். ரொம்ப வந்து இந்த மாதிரி செய்கின்ற போது உடம்புக்கு எல்லாமே புத்துணர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். இது செய்கின்ற போது நம்ம வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாகவும் நடந்து போகலாம், கொஞ்சம் முதுகை வளைச்சு நடந்து போகலாம், கையை பின்னாடி கட்டியும் போகலாம். இந்த மாதிரி ப பண்ண இந்த மாதிரி பண்ணுங்கன்னு வந்து வழிவகுத்தது சித்தர்கள் தான். அதனால் சித்தர் வழிபாட்டு அந்த அவங்க சொல்லிக் கொடுத்த அந்த வ முறைகளில், அந்த வழிபாட்டு முறைகளில் உடம்பை வளர்க்கின்ற அந்த வழிபாட்டு முறையில் வந்து இந்த எட்டு உடற்பயிற்சி ரொம்ப அருமையான பயிற்சி. இது வீட்டில் பெண்களுக்காக வேண்டியவே வடிவமைக்கப்பட்ட பயிற்சி இது. ஏன்னா நம்ம வந்து வெளியே போக முடியாது, வீட்டில் பெண்களை சொல்கிறல பழைய மாதிரி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, வீட்டில் வெளியில் போய் வந்து எட்டு போடணுமா நினைப்பாங்க. மாடியில் போகிறதுக்கும் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், வேலை முடிச்சு அசதியாக அப்படியே உட்காந்துருக்கலாமான்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா என்னையும் சேர்த்துக்கிறேன், நானும் அப்படி தான் எல்லாம் பண்ணுவேன், எல்லா வேலையும் செஞ்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு அப்பாடான்னு உட்காந்துருவேன். அந்த எட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் எட்டு போகிறதுனால ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், எல்லா உறுப்புமே வந்து செயல்படும். அதான் சொல்கிறேன்னா எட்டு வந்து ஒரு முழுமையான ஒரு நம்பர். அதனால் கண்டிப்பாக எட்டு நீங்கள் போடுங்க. எட்டு போட்டு மொதல் ஒரு கால் மணி நேரம் போடுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது இன்க்ரீஸ் ஆகும். இதை வந்து தொடர்ந்து பண்ணணும். அது வந்து உடல் மெலிவு அப்படின்னு சொல்கிறத விட உடல் மெலிவுன்னு நான் சொல்ல மாட்டேன். எட்டு போட்டால் உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், எல்லா உறுப்புமே பயன்பாட்டுக்கு வரும். ஏன்னா ஒரு எந்த ஒரு பொருளுமே பயன் இல்லாமல் இருந்தால் அது நல்லா கெட்டு போயிடும், அதை வந்து நம்ம தூக்கி எறிகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம உடம்புல உடம்புல இருக்க பொருளும் அப்படி தான். உடம்புல வந்து எல்லா உறுப்பையும் நம்ம ப வந்து அதை பயன்பாட்டுக்கு வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உடம்பு நல்லாயிருக்கும். அதனால் எட்டு கண்டிப்பாக முடிஞ்சளவு போடுங்க. கால் வலிக்கிறவங்க, முட்டு வலிக்கிறவங்க அதை நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து எட்டு போடுறதுனால எந்த ஒரு தீமையும் கிடையாது. சாதாரணமாக எட்டு போடலாம். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு பத்து நிமிஷம் எட்டு போட்டு படுக்கலாம். படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் உட்காந்து அமைதியாக மனசை, கடவுளே இன்றைக்கி நாள் நல்ல நாளாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி, இன்றைக்கி வந்து இந்த சாப்பாடு எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படி சொல்லிட்டு சில பேர் வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டு படுப்பாங்க. சின்ன வயசுலலாம் நம்ம பாட்டிமாரெலாம் சொல்லுவாங்க, அது சொல்லிக் கொடுத்து எங்கள் பாட்டிலாம் சொல்லுவாங்க, படுக்கும்போது சாமியை கும்பிட்டு இன்றைக்கி பொழுது நல்லபடியாக முடிஞ்சதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு படுக்கணும், இன்றைக்கி சாப்பாடு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிட்டு படுக்கணும்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி நம்ம சில பேருக்கு அந்த பழக்கம் இருந்தால் அந்த அந்த மாதிரி நீங்கள் இதை எடுத்துக்கலாம். கடைசி படுக்கும்பொழுது ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு எட்டு போட்டு ரெண்டு சேரு, சாதாரண பிளாஸ்டிக் சேரு, அப்படியும் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் ரெண்டு ஒரு ரெண்டு பெரிய பொருளை நடுவில் வச்சு கூட நம்ம ரெண்டு குடத்தை வச்சு கூட நம்ம அந்த மாதிரி எட்டு மாதிரி போட்டுட்டு நம்ம படுக்கலாம். ரெண்டு பக்கெட்டை கூட வச்சுக்கலாம். அது நம்ம எல்லாமே நம்மளுடைய ஐடியா தான். இப்படி தான் போடணும்னு கிடையாது, சின்ன எட்டாவே போடுங்க. அதனால் எட்டு போட்டால் ரொம்ப நல்லதுங்க. தயவு செஞ்சு பெண்கள் எட்டு போடுங்க. உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் சுறுசுறுப்பாக இருக்கும்.
இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சி நம்ம போடுறது மூலமாக மெல்ல மெல்ல நம்ம உடல் எடை வந்து குறையும். ஒரு மெல்ல மெல்ல நான் சொல்கிறது, அட்லீஸ்ட் தொடர்ந்து ஒரு ஆறு மாதமாவது போடணும். அதுக்கப்புறம் உடல் செரிமான உறுப்புகளினுடைய செயல்திறன் அதிகரிக்கும், சீக்கிரமாக செரிமானம் ஆகும், ஜீரண சக்தி அதிகமாகும், உடல் தசைகள் மற்றும் எலும்புகள்லாம் வலுவடைய செய்யும். எட்டு வடிவ நடைப்பயிற்சி முக்கியமாக ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், ஒரே சீராக வச்சுக்கும், தசைகளுக்கு சீரான இரத்த ஓட்டத்தை தரும், தசைகளுடைய செயல்பாடு நன்றாக இருக்கும், எலும்புகளை வந்து வலுவடை செய்யும், மூட்டு வலி இல்லாமல் பார்த்துக்கும், சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம் உள்ளவங்கள்லாம் கட்டுப்பாட்டில் வச்சுக்கும். அதே மாதிரி நம்ம இந்த எட்டு நடை போடும்போது சில பே சில பேருக்கு அந்த பிராணாயாமம் செய்ய செய்ய தெரிஞ்சிருந்தால் அவங்க என்ன பண்ணலாம், மொதல் ஒரு பதினஞ்சு ரவுண்டு எட்டு போட்டுட்டு ஒரு அஞ்சு வாட்டி நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு திருப்பி அடுத்த ஒரு பதினஞ்சு வாட்டி எட்டு போடலாம். அந்த பழக்கமும் ரொம்ப நல்ல பழக்கம், அதையும் நீங்கள் கொண்டு வரலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதை முயற்சி பண்ணி அதிகரிச்சுக்கிட்டே வரணும். அந்த மாதிரி நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரமாவது எட்டு போடணும். அரை மணி நேரம் வந்து வடக்குலேருந்து கே நம்ம வந்து தெற்கு, இன்னொரு அரை மணி நேரம் தெற்குலேருந்து வடக்கு, அப்படி நம்ம போ நினச்சி போட்டோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டே வருங்க. இந்த மாதிரி பண்ணிடுற போது ரொம்ப உடம்புக்கு சொல்லனே எல்லாத்துக்குமே சரியாக வரும். பாடியை வந்து ஈக்குவலாக வச்சுக்கும், ஒரே சீராக வச்சுக்கும்.
அதனால் பெண்கள் தினமும் படுப்பதற்கு முன்பு ஒரு அரை மணி நேரமாவது எட்டு போடுங்க மறக்காமல். உடம்பு ரொம்ப முக்கியம். உடம்பு சுவர் இருந்தால் சித்திரம் வரைய முடியும். அதனால் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு உடம்பை நல்லா பாதுகாக்குங்க, எட்டு போடுங்க. ரொம்ப நல்ல விஷயங்களை கேட்போம், பேசுவோம், செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.